தீண்டாமை கொடுமையை கண்டுகொள்ளாத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டம் மற்றும் முற்றுகை போராட்டம். Mayiladuthurai மாவட்டம் Mayiladuthurai DPTR தேசிய மேல்நிலைப் பள்ளி நிர்வாகத்தின் தீண்டாமை கொடுமையை கண்டுகொள்ளாத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாவட்ட தலைவர் AR Vijay தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டம் மற்றும் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டமானது கடந்த ஆண்டு பள்ளியின் தலைமை ஆசிரியர் பணி ஓய்வு பெற்ற நிலையில் மறு தலைமை ஆசிரியர் பதவியில் அமர்த்த உதவி தலைமை ஆசிரியராகவும் மூத்த முதுகலை ஆசிரியராகவும் உள்ள கலைவாணன் பட்டியல் சாதி என்பதால் அவருக்கு வழங்காமல் பணிமூப்பின் அடிப்படையில் 8வது இடத்தில் இருப்பவரை சாதியின் அடிப்படையில் பொறுப்பு தலைமை ஆசிரியராக பள்ளி நிர்வாகம் பணி அமர்த்தியுள்ளது. எனவே சட்டத்தின்படியும் சமூக நீதி மற்றும் இயற்கை நீதியின்படியும் கலைவாணனை தலைமை ஆசிரியராக நியமித்திட வேண்டும். ஆனால் காலம் காலமாக சாதி பாகுபாடுடன் உள்ள சமூகத்தில் சமூக நீதி நிலைநாட்டி மக்களின் ஒற்றுமையை போதிக்க வேண்டிய கல்வி நிர்வாகமே சாதி பாகுபாட்டை கடைபிடிப்பது நியாயமற்றது. பணிமூப்பின் அடிப்படையில் தலைமை ஆசிரியர் பணியிடத்தை நிரப்பாமல் பணிமூப்பின் 8வது இடத்தில் இருப்பவரை ஜாதியின் அடிப்படையில் பொறுப்பு தலைமை ஆசிரியராக பணி அமர்த்தியது கண்டிக்கத்தக்கது எனவும் பள்ளியின் நிர்வாகத்தின் மீது SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி சுமார் 100க்கும் மேற்பட்டோர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தினை Mayiladuthurai கோட்டாட்சியர் விஷ்ணுபிரியா பேச்சுவார்த்தைக்கு பின் கைவிடப்பட்டது.
மாவட்ட ஆட்சியர், மாவட்ட ஆட்சியர், நடவடிக்கை, நடவடிக்கை, தீண்டாமையை கடைபிடி.